நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராஜ்குமார். இன்னைக்கு நாங்கள் இந்த வீடியோஸ்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, எதை பத்தி பார்க்க போறோம்?
1
இந்த பழத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம்.
5 5
இது பேர் வந்து ராம் சீதா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சீதாப்பழ குடும்பத்தை சேர்ந்ததான். அவ்வளவு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் ஒரு அப்படியே தேக்கலி சைடில் ஒரு டூர் போயிட்டு வந்தேன். அதில் கலெக்ட் பண்ண பழம் தான் இந்த ராம் சீதா பழம். எத்தனை பழம் பழம் வாங்கியிருக்கோம்? அதை எடுத்து வை.
3
எத்தனை பழப்பா வாங்கியிருக்கோம்?
3 3 பழம்.
3 பழம். 2 தான் இருக்கு. இன்னொன்னுங்க அதை எடு, அந்த பக்கத்தை எடுத்து வை. ஸோ இந்த பழத்தை பத்தி நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
சரி.
இதுதாங்க கணேச நாரங்கா. அதாவது நார்த்தங்காய் வயதுலேயே ரொம்ப பெருசு. இது கிட்டத்தட்ட 2 கிலோ 400 கிராமுங்க. இதை நான் வாங்கின அமௌண்ட்டு 150 ரூபாய்க்கு வாங்கினேன். அது வேணாம்ப்பா.
ஆ
இந்த பழம் வந்து இப்போ சாப்பிட்ற கண்டிஷனில் தான் இருக்கு. செம்மையா இருக்கும். சாய்குடி, இந்த தடவை ரிவ்யூ பண்ண போறது இவர் தாங்க.
ஆ
இவர் தான் ரிவ்யூ பண்ண போறாரு. அந்த பழத்தை எடுத்து வச்சு உரிங்க.
ஆ ஆ உய்
உரிங்க உரிங்க. சாப்பிடுங்க. அப்படியே அப்படியே சாப்பிடுங்க. உரிங்கன்னு சொன்னா உரிச்சிட்டீங்க. சாப்பிடுங்க, நல்லா உரிங்க. சரி, நீங்க உரிங்க, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்க. நான் சாப்பிடவா? நீ சாப்பிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உடைங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. எப்படி வந்து சீத்தாப்பழத்துக்குள்ள இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இங்கே வா, இங்கே எடுத்து வைங்க. அதை எடுத்து வைங்க. இங்கே இங்கே எடுத்து வைங்க. இது அப்படி உடைங்க, உடைங்க. நல்லா உடைங்க. அப்படியே ரெண்டா பிரிங்க, ரெண்டா பிரிங்க. ரெண்டா பிரிங்க. அப்படியே பிரிங்க பிரிங்க. ஏன்? ஐயோ, கணிஞ்சிருச்சாமா. ஸோ பாருங்க, இப்படி தாங்க இருக்கும். இந்த பழம் ரொம்ப கணிஞ்சிருச்சு, உள்ள உடச்சிருச்சு.
What?
பா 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 பா, எப்படிப்பா இருக்கு? ஆகா, சூப்பரா இருக்குப்பா. ஐயோ, ஒத்த கையில உடைக்க முடியலைங்க. செம்மையா இருக்கா? எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படிதாங்க இருக்கும், செம்மையா இருக்கும். ஸோ இதை வந்து சாப்பிட்டு பார்க்க போறாரு சாய்குடி. சாப்பிட்டு பாருங்க, எடுத்து எடுத்து கொஞ்சம் சாப்பிடுங்க. அம்மா நீ சாப்பிடு, நீப்பா சாப்பிடுப்பா ப்ளீஸ்ப்பா.
அப்பா அம்மா அம்மா ஊட்டி.
அப்பா கூட்டி விடலானா வா. அம்மாக்கெல்லாம் வேணாம், அப்பா கூட்டு. ஸோ இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
அப்பா
பாரு எப்படி ஆகிட்டே இருப்பாரு. விடு, அப்பா சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பு.
இப்படியாப்பா உடைப்பாங்க. ஐயோ, உள்ள கனியை வச்சிருச்சுங்க பழத்தை. செம்மையா இருக்கும் இந்த பழமெல்லாம், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். சதை தான் அதிகமாக இருக்கும் விதைகளை விட. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பழத்தை வந்து எங்க கிடைக்கும் அப்படின்ற வீடியோஸ் நான் போட்டிருப்பேன்.
அப்பா அம்மா அம்மா ப்ளீஸ் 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 பா.
அம்மாக்கெல்லாம் வேணாம், நம்ம சாப்பிட்டா போதும்.
இது பேரே வந்து சுகர் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனாலனா அதோட டேஸ்ட் வந்து அப்படியே சுகர் மாதிரியே நல்லா இருக்கும். சாய் விடுப்பா. நீங்க இப்போ வந்து ஐயப்பன் கோயில் சீசன் போறவங்க, ஐயப்பன் கோயில் போற வழியில பாத்தீங்கன்னா நம்ம கம்பம் தாண்டோம்னா, அதாவது தேனி மாவட்டம் கம்பம் அதை தாண்டோம்னா கூடலூர் அந்த பகுதியில் நிறைய சேல் பண்றாங்க. ரோட்டு ஓரத்துலேயே இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கிங்க. ஸோ அது சாப்பிட்றதுக்கு அருமையான பழங்க, சூப்பர் பழம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வீடியோட சந்திப்போம். அந்த பழத்தெல்லாம் வரப்போகிற நாட்களை கட் பண்ணுவோம்.